ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அகிலன், It's me.
அண்ணே, நீங்க தானே?
எப்படி இருக்க?
அண்ணே நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கியா? அப்புறம் ஆமா, பயந்துட்டியா?
அண்ணே ஆமாண்ணே, நிஜமாலுமே பயந்துட்டேனே.
எப்படி பயமுறுத்துறேன் பாத்தியா? நான் தான்.
நீங்க பண்ணது எல்லாரும் பார்த்துட்டாங்கண்ணே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
இல்லை, என்னது எல்லாரும் பார்த்துட்டாங்களா? என்ன, யார் பார்த்தா?
அதோ பாருங்க,
யார் யார் அகிலன்?
அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸு அண்ணே.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாண்ணே.
சரி, சமாளிப்போம். ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆமாம், நான் தான் லிவியன். ஆ ஓகே ஃபைன். சரி, இப்போ பயந்துட்டான் பார்த்தீங்களா அகிலன்? இந்த மாதிரி ஒரு பொண்ணு பயந்துருச்சு. அது பேர் எட்னா. அந்த பொண்ணு பேர் என்ன?
எட்னா.
எட்னா. ஆமாம், கேட்க தயாரா இருக்கியா அந்த ஸ்டோரியை?
ஆ தயாரா இருக்கேண்ணே.
நீங்களும் ரெடியா இருக்கிறீங்களா குட்டீஸ் அந்த கதையை கேட்க? இன்னைக்கான லெசன் என்ன அப்படின்னா, தேவனின் மெல்லிய சத்தம். லெசன் நம்பர், ஆமா, இன்னைக்கான பாடம் பன்னெண்டு.
பன்னெண்டு.
பார்ப்போமா?
அண்ணா ஏதோ சொல்றேன்னு நீங்களே சொல்லுங்கண்ணே.
ஆ கரெக்ட் கரெக்ட் அகிலன். ஆமா, நீ இப்ப பயந்த பத்தியா?
ஆமாண்ணே.
அதே மாதிரி எட்னா அப்படின்னு ஒரு பொண்ணு பயந்துட்டா.
அப்படியாண்ணே?
ம் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருந்தா பாத்துக்கோ, நைட் நேரத்துல பெட்ல தூங்கிட்டு இருந்தான். தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஜன்னலை அப்படி பார்த்தா பாரு, ஜன்னலை பார்த்தா மரத்தோட கிளை இருக்கும்ல, ட்ரீயோட பிரான்ச்சஸ், அது இப்படி லைட்டா காத்துல ஆடி இருக்க மாட்டுக்கு.
ஆமாண்ணே. ஆ
இந்த பொண்ணு பேய் நினைச்சு பயந்துச்சு பாத்துக்கோ. பயந்துச்சு. நீ இப்ப பயந்து இல்ல, அந்த மாதிரி பயந்துச்சு.
ஆமாண்ணே.
நல்லா காத்தடிக்குது, டமா டுமின்னு சத்தம் கேக்குது. எப்படி?
டமால் டுமில்.
ஆமா, இதோட நல்லாவே கேட்டுச்சு. ஆ கேட்ட உடனே இந்த பொண்ணு ஒரே பயம், பயந்துச்சு. ஸ்லோ தூங்கிட்டு இருந்துச்சுல, பயத்துல கத்த ஆரம்பிச்சிச்சு உன்னைய மாதிரி.
என்ன மாதிரியாண்ணே?
ஆமாடா, உன்னைய மாதிரி கத்த ஆரம்பிச்சிருச்சுடா. கத்த ஆரம்பிச்சுடா, பயந்துருச்சு. இப்பதான் விஷயமே. உடனே அவங்க தாத்தாவும் அவங்க பாட்டியும் ரூமோட கதவை பொறுமையா திறந்தாங்க. யாரோட பாட்டி, யாரோட தாத்தா?
எட்னாவோட பாட்டியும் தாத்தாவும் வந்தாங்க.
ஆ எட்னா தூங்கிட்டு இருந்தால பயத்துல, அந்த ஜன்னல்ல அந்த மரத்தோட கிளைய பார்த்து பயந்தால, அந்த பொண்ணோட பாட்டியும் தாத்தாவும் ரூம் கதவை பொறுமையா திறந்தாங்க.
ஆமாண்ணே.
திறந்து சாஃப்டான வாய்ஸ்ல, மெல்லிய சத்தம் டைட்டில் பார்த்தீங்கல்ல, ஆ சாஃப்டான வாய்ஸ்ல எட்னாவை பார்த்து, எட்னா தூங்கிட்டியாமா, என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க?
எட்னா தூங்கிட்டியாமா?
தூங்கிட்டியாமா, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க.
என்னாச்சு?
சரியா? கேட்ட உடனே இந்த பொண்ணு பயந்துட்டு இருந்துச்சுல எட்னா, இந்த மரத்தை பார்த்து சத்தம், இந்த காத்து கித்தெல்லாம் பார்த்து இந்த பொண்ணுக்கு ஒரு ஆறுதல்.
ஆமாண்ணே
அப்பாடி, இப்ப அந்த பொண்ணுக்கு என்ன போயிடுச்சு? பயம் போயிடுச்சு.
போயிடுச்சு.
காரணம், இவங்க தாத்தா பாட்டி உள்ள வந்து சாஃப்டா பேசுனாங்க பார்த்துக்கோ, மெல்லிய சத்தம். சாஃப்டா பேசின உடனே இந்த பொண்ணுக்கு ஒரு திருப்தி வந்துச்சு, ஒரு தைரியம் வந்துருச்சு. என் கூட யார் இருக்கிறாப்ப?
தாத்தாவும் பாட்டியும் இருக்கிறாங்க அப்படின்னு தைரியம் வந்துச்சு. என்ன அகில், நீ பயந்த பாத்தியா?
ஓகே.
அந்த மாதிரி பயந்துட்டு இருந்தா அந்த பொண்ணு.
ஆமாண்ணே.
டக்குன்னு பார்த்தா அவங்க தாத்தா பாட்டியோட சாஃப்டான வாய்ஸை கேட்ட உடனே இந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு.
அண்ணே, இதுக்கும் இன்னைக்கு அந்த டைட்டிலுக்கும் என்னண்ணே சம்மதம்?
கரெக்டு. இப்ப நான் சொன்ன அந்த சின்ன கதை, எட்னாவோட கதைக்கும் பைபிள்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கும் ஒரு சின்ன கம்பேரிசன் இருக்குது, ஒரு சின்ன தொடர்பு, ஒரு லிங்க் இருக்குது. என் ஆ என்னன்னு பாப்போமா?
அப்படியாண்ணே?
முன்னாடி ரெண்டு மூணு லெசன் பார்த்துருப்பீங்கல்ல, அதுல ஒரு ஹீரோ ஒருத்தர் வந்தார். அவர் பேர் என்ன?
எலியா.
அவங்க பேர் வந்து எலியா. கரெக்டா?
ஆமா
அவங்க சொல்றதுக்கு பதிலா நானே சொல்லிட்டேன், பரவாயில்ல. சரியா? அப்ப ரெண்டு மூணு வாரமா ஒருத்தர் ஹீரோ பார்த்தீங்க, அவர் பேர் வந்து எலியா. நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் பிசாசோட ஆளுங்க. இங்கிட்டு இங்க ஒரே ஒரு ஆள் ஹீரோ, நம்ம ஹீரோ யாரு? எலியா. இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு போட்டி நடந்துச்சுல்ல, யார் உண்மையான தெய்வம், வாங்கடா பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி யார் நெருப்பால வானத்துல இருந்து வந்து பூமியில இறக்குறாங்களோ அவங்க தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி நடந்துச்சுல அகில். அந்த போட்டியில யார் ஜெயிச்சா?
ஆமாண்ணே, எலியா.
எலியா. ஏசாமி தானே ஜெயிச்சாரு. இது நடந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்ப்போமா?
பாப்போண்ணே,
இப்ப அந்த நானூத்தி ஐம்பது பேர் தோத்தாங்கல்ல, கவனிக்கிறியா? இந்த நானூத்தி ஐம்பது பேர் தோத்தாங்கல்ல, இந்த தோத்த விஷயத்த அந்த ஊர் ராணி காதுக்கு போகுது.
கவனிக்கிறேண்ணே.
அந்த ஊரோட ராணியோட காதுக்கு இந்த செய்தி
போகுது.
இந்த மாதிரி ராணி ராணி, அந்த ராணியோட பேர் என்ன தெரியுமா? அந்த ராணியோட பேர் வந்து யேசபேல். அந்த ராணியோட பேர் என்ன?
யேசபேல்.
யேசபேல். சொல்லுங்க.
யேசபேல்.
ஆமா, அந்த ராணியோட பேர் யேசபேல். ரொம்ப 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 கெட்ட ராணி. நல்ல ராணி தானே சொல்ல வருவேன்னு நினைச்சேன்.
ஆமாண்ணே,
இல்ல, ரொம்ப கெட்ட ராணி, எல்லாத்தையும் போட்டு தள்ளிடும். ஏசாமி யார் யாரெல்லாம் பின்பற்றி போறாங்களோ, யார் யாரெல்லாம் ஏசாமியோட பிள்ளைங்களோ, தூக்குடா அவனை, ஜெயில போடுறான், தூக்குடா அவனை, தலையை போடுறான், அவனை கட் பண்ணுங்க, அவனை என்ன பண்ணுங்க, அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட ராணி தான் யாரு?
யேசபேல்.
கரெக்டு, யேசபேல் ரொம்ப கெட்ட ராணி. இந்த செய்தி இந்த இந்த தோத்துட்டாங்கல்ல நானூத்தி ஐம்பது பேரும், இந்த ராணியோட மக்கள் தோத்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே இந்த ராணிக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. என்னது என்ன ஆ டென்ஷன் ஆயிட்டாங்க.
டென்ஷன் ஆயிட்டாங்க.
என்னோட ஆளுங்க எலியான்ற ஒருத்தன் கிட்ட, ஒரு மனுஷன் கிட்ட தோத்துட்டாங்க, அதுவும் இல்லாம என்னோட மக்களை அந்த எலியான்ற பையன் என்ன பண்ணிட்டான், போட்டு தள்ளிட்டான். இவனை நான் விட மாட்டேன், இந்த மனுஷனை விட மாட்டேன் நன்மேட்டு அப்படின்னு இந்த அம்மா ஒரு ஒரு பொருத்தனை எடுத்தாங்க. பொருத்தனை என்னது? முடிச்சு காட்டுறேன் பாரு. என்ன தெரியுமா சொன்னாங்க இந்த யேசபேல் அம்மா? இந்த எலியாவை நாளைக்கு இவனோட உயிரை, இவனோட உசுரை நான் எடுக்கலன்னு வச்சுக்கோ, இவனை இந்த எலியான்ற பையனை நான் அழிக்கலன்னு வச்சுக்கோ, என்னோட நான் வணங்குற அந்த கடவுள் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி தைரியமா கோபத்தோட ஒரு முடிவு எடுத்துச்சு இந்தம்மா. என்ன யேசபேல் அம்மா சொல்லுச்சு? நாளைக்கு எலியாவை நான் போட்டு தள்ளல, எலியாவை நான் அழிக்கல, என்னோட தெய்வம் உண்மையுள்ளவர் அல்ல, உண்மையுள்ளவர் கிடையாது. நான் வணங்குற கல்லையும் மண்ணி வணங்கிட்டு இருக்கேன் பாருங்க, இந்த தெய்வம் என்னோட தெய்வம் உண்மையுள்ளவர் அல்ல, பாரு இவனை நாட்டு நாளைக்கு நான் போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா?
யேசபேல்.
கரெக்டு, யேசபேல். கோவமா சொன்னாங்களா சிரிச்சே சொன்னாங்களா? நாளைக்கு நான் வந்து எலியாவை போட்டு தள்ள போறேன் அப்படியே சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க?
கோவமா சொன்னாங்க.
கோபத்தோட அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எப்படி இப்படி தானே சொல்லுடா.
கோவமா சொன்னாங்க. ம் கோவமா சொன்னாங்க.
ஆ ஆமா இப்படிதான் சொன்னாங்க. ஆமா பாத்துக்க குட்டீஸ்கார் சூப்பரா பண்றான் அகில். ரைட். இப்ப இந்த கோபத்தோட சொன்ன உடனே இங்க நடந்த இந்த சம்பவம், இந்த செய்தி என்ன செய்தி? யேசபேல் இந்த ராணி எலியாவை, கடவுளோட மனுஷன் எலியா நம்ம ஹீரோவை போட்டு தள்ள போறாங்கன்ற செய்தி இப்ப யார் காதுக்கு இந்த செய்தி போகுது?
எலியா காதுக்கு போகுது.
எலியா நம்ம ஹீரோவோட காதுக்கு போகுது. இந்த ராணிக்கு பயந்து இந்த எலியா அங்கிள் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? அந்த ஊரை விட்டு வெளில ஓடி வந்துட்டார். பெட்டிக்கிட்டு எல்லாம் கட்டிக்கிட்டு ஊரை விட்டு என்ன பண்ணிட்டாரு?
ஓடி வந்துட்டாரு.
ஓடி வந்துட்டார். யாருக்கு பயந்து?
அந்த யேசபேல் ராணி
யேசபேல்ன்ற கெட்ட ராணிக்கு பயந்து ஊரை விட்டு வெளில ஓடி வந்துட்டார். எப்படி சிரிச்சுக்கிட்டே வந்தாரா? பயந்துகிட்டு ஓடி வந்துட்டாரா?
பயந்துட்டு ஓடி வந்துட்டாங்க.
சம பயம் இருக்கு. ஏன்னா நாளைக்கு அவர் இருந்தா நினைச்சுக்கோ, யார் போட்டு தள்ளிடுவான்னு நினைச்சிட்டு இருந்தாரு அவரு.
யேசபேல் ராணி வந்து
யேசபேல் ராணி என்னைய போட்டு தள்ளிடுவாங்க, என் உயிரை கொன்னுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலியா அங்கிள் என்ன பண்ணிட்டாரு? அந்த இடத்த விட்டு பயந்து கிளம்பிட்டாரு. அகிலன் ம் பயந்து கிளம்பிட்டாரு. கிளம்பி எங்க போறாரு தெரியுமா? போய்கிட்டே இருந்தாரு, பயத்திலேயே போய்கிட்டே இருந்தார். என்ன பண்றதுன்னு தெரியல. தலைவர் என்ன பண்ணல,
சாப்பிடவே இல்லை,
இன்னொன்னு பண்ணல, ம் ஒண்ணுமே இல்லை.
தண்ணியும் குடிக்கல, தூங்கவும் இல்லை.
அவர் பாவம் இல்ல, பயந்து போனவரு எங்க தெரியுமா போனாரு?
பாவம் தானே.
நேரா பயந்து ஓடி ஓடி போயிட்டே இருக்கும்போது ஒரு செடிக்கு கீழே உட்காந்துட்டார். அந்த செடி பேர் வந்து சூறை. சொல்லுங்க, சூறை அப்படின்ற செடிக்கு கீழே உட்கார்ந்துட்டார்.
சூறை.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், எவ்வளவு நேரம் தான் ஓடுறது, இந்த அம்மாவுக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருக்கேன், சாப்பிடல பசிக்குது, தண்ணி குடிக்கல தாகம் எடுக்குது, தூங்கல தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து என்ன தெரியுமா சொன்னார் ஏசாமிட்ட? எதுக்கு என் உயிரை என்ன வச்சிருக்கீங்க, என் உசுரை எடுங்க, என் உயிரை எடுத்துருங்க, என்னை அழிக்கலாம்ல, அந்த அம்மாவுக்கு பயந்து இப்போ ஓடி வந்துட்டு இருக்கிறேன், என் உயிரை பாதுகாக்கிறதுக்கு ஓடி ஓடி எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறேன், என் உசுரை நீங்க எடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி யார் அழுகுறா?
எலியா.
எலி அங்கிள் அழுகுறார். நான் ஒன்று கேட்குறேன் உன்ட்ட, ஏசாமி பிள்ளைங்க வந்து பயப்படலாமா?
பயப்படக்கூடாதுன்னு,
ஏசாமி பிள்ளைங்க வந்து பயந்து போய் அழுவலாமா?
அழுவக்கூடாதுன்னு.
நம்ம ஹீரோ அழுகுறாரு, தப்பு தானே?
எதனா ஆமாண்ணே.
யேசபேல் அவர் உலகத்துக்குரிய கெட்ட ராணி, இவர் எலியா ஏசாமியோட பிள்ளை, பயப்படக்கூடாது தானே? இவர் பயந்து போய் தெரிச்சு ஊரை விட்டு எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டார்ப்பா. இப்ப தெரிச்சு எஸ்கேப் ஆகி ஓடி வந்தவருக்கு சாப்பாடு இல்லை, வேற தண்ணி இல்லை, தூக்கமும் இல்லை.
தண்ணி இல்லை,
இப்ப அவருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாயி இப்படி புலம்புனார்ல, புலம்பிக்கிட்டு என்ன பண்ணிட்டார் நைனா?
டயர்டாயிடுச்சு, தூங்கிட்டாரு.
தூங்கிட்டார் எலியா அங்கிள்.
தூங்கிட்ட உடனே செம்ம தூக்கம் பார்த்துக்கோ. ஏன்னா பயந்து ஓடி வந்தாரு, சாப்பிட உள்ள தண்ணி இல்லை, டயர்டு, அப்படியே தூங்கிட்டார். எப்படி தூங்கினாரு சொல்லுங்க?
அப்படியே தூங்கிட்டாரு.
அப்படி தூங்கல.
இப்படிதான் தூங்கினாரானே.
ஆமா, நீ தூங்கி காட்டு பார்ப்போம், கொரட்டை விடுங்க. குட்டீஸ்ல கொரட்டை விடுவாங்களே, நீ விடு. செம்ம டயர்ல தூங்கிட்டாரு பார்த்துக்கோ. போதும்டா தூங்குனது கவனிடா. தூங்கிட்டாரு பார்த்துக்கோ. தூங்குன உடனே ஏசாமி பார்த்தார், என்ன என் பிள்ளை இப்படி பயந்து போய் எஸ்கேப் ஆகி ஓடி வருது, என் பிள்ளை பயப்படக்கூடாதே எலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூதன் ஒருத்தனை, ஒரு ஏஞ்சல் என்ன பண்ணார் ஏசாமி, போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். உடனே ஏஞ்சல் எங்க வராங்க? இப்ப பூமிக்கு வந்து யார்கிட்ட வரா?
எலியா கிட்ட
எலியா அங்கிள் தூங்கிட்டு இருந்தார்ல, எலியா கிட்ட ஒரு ஏஞ்சலை ஏசாமி சென்ட் பண்ணார். அமுச்சு விட்டு நீ போய் அவங்களை எழுப்பு அப்படின்னாரு. உடனே அந்த ஏஞ்சல் என்ன பண்ணாரு, வந்து நீ தூங்க, இப்ப நீ தான் எலியா. தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு பாத்துக்குங்க. குட்டீஸ் கவனிங்க, இந்த எலியா அங்கிள் தூங்கிட்டு இருக்கிறாரு, டயர்ட்ல பயந்து போய் ஏசாமிட்ட புலம்பிட்டு இப்ப தூங்கிட்டாரு. தூங்கிட்ட உடனே உடனே ஏஞ்சல் வராங்க. ஏஞ்சல் வந்து எலியா எலியா அப்படின்னு உடனே எலியா அங்கிள் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்ச உடனே அவங்க தலைமாட்டில் தூங்கிட்டு இருந்தாருல எலியா அங்கிள், தலைமாட்டுல பக்கத்துல பார்த்தா அடை, சாப்பிட்றதுக்கு அடை. இன்னும் பக்கத்துல பார்த்தா பாத்திரத்துல தண்ணி. இவருக்கு என்ன இல்லாம இருந்துச்சு முன்னாடி? தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல. இப்ப ஏசாமி ஒரு ஏஞ்சல் அமுச்சு விட்டு பக்கத்துல என்ன வச்சிட்டாரு? ஒரு அடையும் சாப்பிட்றதுக்கு அடை, குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிட்டார்.
தண்ணி.
ஏசாமி தேவையை சந்திச்சுட்டாரா?
ஆமாண்ணே,
இப்ப எலியா அங்கிள் எப்படி இருக்கிறாரு? செம்ம பசி, என்ன கொலை பசின்னு சொல்லுவாங்கல்ல, செம்ம பசி பாத்துக்கோ. பசியில பக்கத்துல யார் போனான்னு பார்க்க மாட்டாங்க, டபக்குன்னு சாப்பிட்டுருவாங்கல்ல. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆமாண்ணே,
சாப்பிட்டு அப்படின்னு ஏப்ப விட்டாரு பாத்துக்கோ. எலியா அங்கிள் வச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படின்னு ஏப்பம் விட்டுட்டு எந்திரிச்சு கிளம்பல. திருப்பி நைன் என்ன பண்ணிட்டாரு?
தூங்கிட்டாரு.
சோ திருப்பி என்ன பண்ணிட்டாரு? தூங்கிட்டாரு. ஏஞ்சல் அமுச்சு விட்டு ஏசாமி எதுக்கு சாப்பாடு கொடுத்தாரு? சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையே ஏசாமி சொல்ற வேலையை செய்யறதுக்கு போகணும்ல.
ஆமாண்ணே,
நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டாரு? ஏஞ்சல் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஏப்பத்தை விட்டுட்டு நச்சுன்னு தூங்குறாரு தலைவர்.
திருப்பி படுத்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டாரு.
தூங்குன உடனே உடனே என்ன பண்ணாரு? ஏசாமி திருப்பி பார்த்தாரு, என்னப்பா திருப்பி தூங்கிட்டா இவன் அப்படின்ட்டு இன்னொரு ஏஞ்சலை திருப்பி சென்ட் பண்ணார். இன்னொரு ஏஞ்சலை சென்ட் பண்ணார். திருப்பி இப்ப எலியா என்ன பண்ணிட்டு இருக்காரு? தூங்க. எலியா என்ன பண்றாரு இப்ப? தூங்கிட்டு இருக்காரு. உடனே திருப்பி ஏஞ்சல் வந்து, எலியா என்னப்பா நீ தூங்கிட்டே இருக்கிற, எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு திருப்பியும் அங்கிளுக்கு என்ன பண்ணாரு? சாப்பாடையும் அடுத்து கொடுத்தார்.
தண்ணி
கொடுத்த உடனே இப்ப எலியா அங்கிள் என்ன பண்ணாரு? இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிச்சிட்டு ஏப்ப விட்டுட்டு திருப்பி தூங்குனாரா? இல்ல, இப்ப அவர் தூங்கல. என்ன பண்ணாரு? ஏசாமி கிளம்ப சொன்ன உடனே என் பூஸ்ட் கரெக்ட் இப்படி வை
பூஸ்ட் ஆயிட்டாரு.
இந்த சாப்பாடை தண்ணியை குடிச்ச உடனே இவர் பூஸ்ட் ஆயிட்டு கிளம்பிட்டார். அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டார்.
கிளம்பிட்டார்.
கரெக்டா கிளம்பிட்டார். ஃபர்ஸ்ட் எங்க இருந்தாரு? யேசபேல் அந்த கெட்ட ராணிகிட்ட அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு வந்தவர் சொயின்னு வேகமா வந்தார். எப்படி வந்தாரு?
சொயின்னு வந்தார்.
ஆமா, வந்தவர் என்ன பண்ணாரு? இந்த இடத்துல சூரச்செடிக்கு கீழே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே டயர்ட்ல உட்கார்ந்தவர் சாப்பிட்டுட்டு இப்ப எங்க கிளம்பிட்டாரு? திருப்பி இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறாரு. எங்க தெரியுமா இப்ப இப்ப கிளம்பி போறாரு? ஓரேப் அப்படின்ற ஒரு மலைக்கு போயிட்டார்.
மலைக்கு போயிட்டாரானே.
ஒரு மலை, அந்த மலையோட பேர் என்ன?
ஓரேப்.
கரெக்டு, ஓரேப் அப்படின்ற மலைக்கிட்ட போயிட்டாரு. அங்க அந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆனவர் இங்க வந்து இங்க இந்த சூறை செடி இருக்குல்ல, செடி கீழே ரெஸ்ட் எடுத்தார். இப்ப இந்த இடத்த விட்டு எங்க கிளம்பிட்டாரு? எந்த இடத்துக்கு போயிருக்காரு? இப்ப அங்க ஒரு மலை இருக்கு, அந்த மலைக்கு பேர் என்ன?
ஓரேப் மலைக்கே போயிட்டாரு.
ஓரேப். இப்ப அந்த ஓரேப் மலைக்கிட்ட உள்ள போனா அந்த மலையில ஒரு குகை ஒண்ணு இருக்கு, ஒரு கெபி. அந்த குகை கிட்ட உள்ளுக்குள்ள என்ன பண்றாரு தலைவர்? போய் உள்ள இருந்தார். யாரு?
எலியா அங்கிள்.
கரெக்டு. இப்ப அந்த ஓரேப்ன்ற மலையில ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள யார் இருக்கிறப்ப? எலியா அங்கிள் அங்க போய் இருக்கிறார்.
எலியா அங்கிள்.
உடனே ஒரு சவுண்ட் வருது, எலியா உனக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு ஒரு சவுண்ட் வருது. என்னது?
எலியா, உனக்கு அங்க என்ன வேலை?
ஆ அப்படின்னு ஏசாமி எலியா கிட்ட கேட்டார். குகைக்குள்ள இருக்கிறப்ப குகைக்குள்ள அப்படி கேட்ட உடனே, அதை ஏன் கேக்குறீங்க ஏசுப்பா, நான் ஒரு ஊரை விட்டு தப்பிச்சு வந்தேன்ல, ஒரு ராணிக்கு பயந்து, அந்த ஊர்ல உங்க பிள்ளைங்க நான் மட்டும்தான் இருந்தேன், வேற யாருமே இல்லை. உங்களை வணங்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா உங்க பிள்ளைங்க அந்த ஊர்ல
இல்ல, ஒரே ஒருத்தன் தான், நான் தான்
ஒரே ஒருத்தன் தான். அது யார் தான்? நான் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. பாத்துக்குங்க, நீ சொல்றது யாருமே அந்த ஊர்ல கேட்கல, அந்த ராணி வேற என்னைய போட்டு தரலான்னு பாக்குது அப்படின்னு சொல்லி பயந்து என்ன பண்ணிட்டேன், தெரிச்சு ஓடி வந்துட்டேன், எஸ்கேப் ஆயிட்டேன் பாத்துக்குங்க அப்படின்னு யார் புலம்புறா?
எலியா அங்கிள்.
ஆமா, புலம்பிட்டாரு பாத்துக்கோ. புலம்புன உடனே இப்ப ஏசாமி சொல்றாரு, ஏய் எலியா எலியா எலியா, அந்த குகையை விட்டு என்ன பண்ணு, வெளியில வா. புலம்பிக்கிட்டே கிடக்குறாருல, என்ன சொல்றாரு இப்ப? குகையை விட்டு வெளில வா அப்படின்னாரு. என்ன சொன்னாரு?
கொகையை விட்டு வெளில வான்னு சொன்னாரு.
கொஞ்சம் வெளில வா ஏன் அப்படின்னாரு. இப்ப அந்த எலியாக்கள் அந்த குகையை விட்டு வெளில வந்த உடனே நின்னுட்டே இருந்தார் பாத்துக்கோ. இப்படி காத்து அடிச்சிச்சு பாத்துக்குங்க. எலியா அங்கிள் வெளில அந்த குகையை விட்டு வெளில வந்தோடனே இப்ப எப்படி காத்து அடிச்சிச்சு பாத்தீங்களா? காத்து அப்படியே ஒரு காத்து அடிக்குது. எப்படி இருந்துச்சு காத்து? அப்பா நானே பறந்துருப்பேன் போலடா, அப்படி ஒரு காத்து அடிச்சிச்சு பாத்துக்குங்க.
ஆமாடே,
இந்த காத்து எலியா அங்கிள் பார்த்தார். இப்ப நம்மளாம் எங்க இருக்கிறோம்? எலியா அங்கிள் கூட நிக்கிறோம்னு வச்சுக்கோ. ஏன் இவர் குகையை விட்டு நம்ம வெளில வந்துட்டா எலியா, இந்த காத்து அடிக்குது பாத்துக்கோ, சுழல் காற்று அடிச்ச உடனே ஏசாமி சொன்னார்ல வெளில வானா பேசுறேன்னாரு. உடனே எலியா வந்து பாக்குறாரு, ஏசாமியோட வார்த்தை, ஏசாமி ஏதாச்சும் சொல்றாரா? எது உனக்கு எது கேக்குதா?
இல்லைண்ணே, எனக்கு எதுவும் கேட்கலையே.
இந்த காத்து அடிக்குது எப்படி கேட்கும்? கேட்கல.
எலியா அங்கிள் அப்படியே தேடுறாரு, ஏசாமி எது சொல்றாரா அப்படின்னு இந்த காத்துல பாக்குறாரு. ஏசாமி இல்ல, அவர் சொல்ற வார்த்தையும் கேட்கல.
இல்ல.
இந்த காத்து அடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவதா ஒரு சம்பவம் நடக்குது. என்ன தெரியுமா? முதல்ல என்ன அடிச்சிச்சு சொல்பா?
காத்து.
காத்து அடிக்குது, செம்ம காத்து. ரெண்டாவது என்ன ஆகுது? பூமி அதிர்ச்சி. பாத்துக்கோ, ஃபர்ஸ்ட் காத்து அடிச்சு, ரெண்டாவது இப்படி பூமி அதிர்ச்சி வந்துச்சு. பூமி அதிர்ச்சினா ஒண்ணும் இல்ல, நீ நின்னுகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் அப்படியே ஷேக் ஆகும் பாத்துக்குங்க, ஆட ஆரம்பிச்சிரும்.
அப்படியானே?
ஆஹ் இப்படி ஆடிச்சு பாத்துக்குங்க. எலியா அங்கிள் சும்மா நிப்பாரா? ஆல்ரெடி எங்க நடுக்கத்துல ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாரு பயத்துல. இப்ப இந்த பூமி அதிர்ச்சி வேற வந்துருச்சு, சும்மா நிப்பாரா? ஐயோன்னு கீழே விழுந்துட்டாருன்னு விழுந்து ஐயோ பயந்துட்டார்.
அப்படியானே?
ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு?
காத்து.
காத்து. அதுல தேடி பார்த்தாரு, எப்பா ஏசாமி எது இருக்கிறாரா, அவர் எது எனக்கு சொல்றாரா, அவரோட வார்த்தை எதுவும் கேக்குதா அப்படின்னு பார்த்தா ஏசாமியில இருந்தாரா?
இல்ல.
ரெண்டாவது என்னது? பூமி அதிர்ச்சி. அந்த இடம் அப்படியே ஆடுது. அதுலயாச்சும் ஏசாமி எதுவும் சொல்றாரான்னு கேட்டா ப என்னது சொல்லு, ப ஒன்னும் இல்ல, அதுலயும் இல்ல.
அதுலயும் இல்லனே.
இப்ப மூணாவதா பாத்துக்கிட்டே இருந்தாரு. பாத்துக்கோ, ஏன் என்னடா அது, என்னடா நெருப்பா இருக்கு இப்படி பார்த்தார். மூணாவதா என்ன வந்துச்சு? அவர் நின்றுட்டு இருந்த இடம் ஃபுல்லா நெருப்பாயிடுச்சு.
நெருப்பு.
அந்த மலை ஃபுல்லா, இந்த குகை ஃபுல்லா அந்த வெளில வந்து பார்த்தா நெருப்பு. காத்துல பார்த்தாரு கேட்கல, பூமி அதிர்ச்சியில பார்த்தாரு கேட்கல, மூணாவது நெருப்புலயும் அவரோட சவுண்ட் ஒண்ணு கேட்கல.
நெருப்புல பாத்து
இப்ப நாலாவது அவரோட சவுண்ட் வருது. ஏசாமியோட சவுண்ட் ஸ்லோவா சாஃப்டா ஒண்ணு கேக்கு, ஒரு சவுண்ட் வருது. எலியா உனக்கு இங்க என்ன வேலை? இதே மாதிரி சவுண்ட் எங்க கேட்டுச்சு?
அந்த கொகைக்குள்ள இருந்த
கொகைக்குள்ள எலியா இருந்தப்ப கேட்டுச்சுல, அதே சவுண்ட் இங்க கேட்கிறாரு ஏசாமி. உனக்கு என்ன இங்க வேலை? ஸ்லோவா கேட்டாரு. சாஃப்டா கேட்ட உடனே அங்க சொன்ன புலம்புனார்ல எலியா கோகைக்குள்ள, நான் ஒருத்தன் தான் இருக்கேன் அந்த ஊர்ல, என்னைய மாதிரி யாருமே இல்லை, உங்க பிள்ளைங்க நான் மட்டும்தான் இருக்கேன்னு சொல்லி புலம்புனவரு இப்ப இங்கேயும் என்ன பண்றாரு? அதே பதில சொல்றாரு. உன்னை ஏசாமி இப்பதான் கவனிக்கணும் கவனமா. உன்னை ஏசாமி ஒரு விஷயத்த எலியாவுக்கு சொன்னார், ஒரு பாடத்தை எலியா கற்பிச்சார். என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தார்? என்ன தெரியுமா?
என்ன?
கவனி எலியா, எலியா நீ நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஊர்ல நீ இருந்தில்ல, உன்னோட ஊரு, அந்த ஊர்ல நீ மட்டும்தான் என்னோட பிள்ளை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த. இல்ல, என்னைய வணங்குறவங்க உன்னைய மாதிரி நான் ஏழாயிரம் பேர் அந்த ஊர்ல வச்சிருக்கிறேன் அப்படின்னாரு.
அப்படியானே?
எலியா என்ன சொன்னாரு? எப்ப நான் மட்டும்தான்ப்பா இருக்கேன், என்னை காப்பாத்துங்கன்னாரு. ஆனா எத்தனை பேர் ஏசாமி வச்சிருக்காரு அந்த ஊர்ல?
ஏழாயிரம் பேரு
ஏழாயிரம் பேர் வச்சிருக்கிறாரு. ஆமா, அப்ப ஏசாமி உங்களை வணங்குறவங்க ஏழாயிரம் பேர் என்னோட ஊர்ல இருக்கிறாங்களா? சரி சரின்னு அவருக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. இனிமேட்டு என்ன நடந்தான்னு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏசாமி சொன்னதை கேட்டுக்கிட்டு அவரோட ஊழியத்தை அடுத்தடுத்து ஏசாமி சொன்னார். எப்பா இங்க போ, இங்க போ, அடுத்தடுத்து இது பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப தைரியமா என்ன பண்ணார் எலியா?
போனார்.
அடுத்தடுத்த காரியத்தை தைரியமா செய்ய ஆரம்பிச்சிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்ன
அந்த சாஃப்ட் வாய்ஸ், அந்த மெல்லிய சத்தம், ஏசாமியோட ஸ்லோவா அப்படி மெல்லியமா அழகா சொன்னார் பத்தியா, அதுதான் அதுதான் எலியாவுக்கான பூஸ்டே. எப்படி அந்த எட்னா அந்த எட்னா சின்ன பொண்ணு தூங்கிட்டு முன்னாடி கதை பார்த்தோம்ல, இந்த தாத்தா பாட்டியோட சாஃப்டான வாய்ஸ் யாருக்கு பூஸ்டா இருந்துச்சு?
அந்த எட்னா பாப்பாவுக்கு பூஸ்டா இருந்துச்சு.
கரெக்ட். இவ்வளவுதான் விஷயம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சுச்சா? ஏசாமியோட வார்த்தை ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது நம்ம கேட்கிறோமா?
கேக்குறோனே,
கேட்கணும். அதுதான் ஏசாமி நமக்கு இந்த பாடத்தின் மூலமா சொல்ல வர்றார். புரிஞ்சுச்சா அகில்?
புரிஞ்சிச்சுனே.
ரைட். இன்னைக்கான மனப்பாட வசனத்தை எங்க பிள்ளைங்களுக்கு, அதாவது உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ சொல்றியா? என்னோட குட்டீஸ்க்கும் நீங்க கேட்க தயாரா இருக்கீங்களா? சொல்லுப்பா, இன்னைக்கான மெமரி வர்ஸ் என்ன நான் கேட்கிறேன்.
வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்னு.
சூப்பர். ஓகே அகில், இன்னைக்கான செய்தி என்ன தெரியுமா? நீ வசனம் சொன்னில்ல, இப்ப நான் செய்தி சொல்றேன் பாரு. செய்தி அப்படின்னா இந்த பாடத்துல நம்ம என்ன கத்துக்கிறோம், நமக்கான செய்தி என்ன சொல்லட்டா? தேவனின் மென்மையான பேச்சை நான் கேட்பேன். அதாவது ஏசாமியோட சாஃப்டான வாய்ஸ நான் கேட்பேன். எப்படி கேட்பேன்? பைபிள் படிக்கிறது மூலமா, ஜெபம் பண்றது மூலமா ஏசாமி என் கூட பேசுற அந்த சாஃப்டான வாய்ஸை நான் கேட்பேன். நீ கேட்கணும் ஆசைப்படுறியா?
ஆமாண்ணே.
நீங்களும் கேட்க ஆசைப்படுறீங்களா? அப்படியா? Okay okay, good, right. இன்னைக்கான புதிர் இப்ப அகில், இது புதிர் பன்னெண்டுல நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
பன்னெண்டு.
அதுல நாலு இமேஜ், நாலு படம் இருக்குல்ல.
ஆமாண்ணே.
அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீ ஃபர்ஸ்ட் பார்த்த காத்தடிச்சிச்சு, ரெண்டாவது பூமி ஆடுச்சு, மூணாவது ஆ நாலாவது ஏசாமியோட சாஃப்டான வாய்ஸ்.
நெருப்பு வந்துச்சு. எஸ்
இப்ப அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, எதுக்கப்புறம் ஏசாமியோட வாய்ஸ் கேட்டுச்சு சாஃப்டா? அந்த நெருப்புக்கு அப்புறம் தானே சாஃப்டா பேசினாரு. அப்ப ஆன்சர் என்ன? நெருப்பு.
நெருப்பு.
அப்ப அதை என்ன பண்ணணும் நம்ம அந்த நெருப்பை?
சர்க்கிள் போடணும்.
கரெக்ட், ஓ சர்க்கிள் போடுங்க, ரவுண்ட் போடுங்க, கரெக்டான ஆன்சர். Very good. அதுல இன்னும் ஒண்ணு இருக்கு பாருடா, ஒரு ஒரு படம் போட்டிருக்குது, அதுல வந்து கண்ணு வரையில பாரு எலியா அங்கிளுக்கு கண்ணு வாயும்.
ஆமாண்ணே.
அந்த ஹோம்ஒர்க்ல என்ன தெரியுமா பண்ணணும்?
என்னடா பண்ணணும்?
இப்ப எலியாவுக்கு ஏசாமி ஸ்ட்ரென்த் பண்ணார்ல, எப்பா உன்னைய மாதிரியே உன் ஃப்ரெண்ட்ஸ் நான் எத்தனை பேர் வச்சிருக்கேன் உங்க ஊர்ல, ஏழாயிரம் பேர் நான் வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு ஏசாமி பூஸ்ட் ஆக்குனார்ல வார்த்தையின் மூலமா.
ஆமாண்ணே.
சொன்ன உடனே எலியா முன்னாடி பயந்துட்டு இருந்தார்ல, அவர் இப்படி இருந்தார். இப்ப அவரோட முகம் எப்படி ஆயிடுச்சு? அப்படி சாஃப்டா ஹாப்பி ஆயிடுச்சு. இப்ப அந்த புருவத்தை வரைய குட்டி நல்லா ஹாப்பியா வரைங்க, சிரிச்ச மாதிரி அங்கிளுக்கு ரெண்டு கண்ணு, அந்த வாய் ஹாப்பியா போடுங்க, சிரிச்ச மாதிரி ஸ்மைலி ஃபேஸா. அதுதான் ஆன்சர். Okay right. இப்ப அதுலயே அகில், அது ஏதோ ஒரு கோடு போட்டிருக்காங்கப்பா, உன் கண்ணுக்கு தெரியுதாப்பா?
ஆமாண்ணே.
ஆஹ் அந்த கோட்ல நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா, இப்ப எலியாவை மாதிரியே ஏசப்பாவோட பிள்ளைங்க, எலியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் அந்த ஊர்ல இருக்கிறாங்க?
ஏழாயிரம் பேர் ஊர்ல இருக்காங்க.
கரெக்ட். அப்ப அந்த கோட்டுல செவன் தௌசண்ட் அப்படின்னு எழுதணும்.
அப்படியானே?
நம்பர் சொல்லலாமா? என்னங்க? செவன் ஜீரோ இன்னொரு ஜீரோ இன்னொரு ஜீரோ.
செவன் ஜீரோ இன்னொரு ஜீரோ இன்னொரு ஜீரோ.
கரெக்ட், அவ்வளவுதான், முடிஞ்சு. செவன் அப்புறம் மூணு ஜீரோ போடணும், அவ்வளவுதான். செவன் தௌசண்ட் மெம்பர்ஸ் ஏசாமி எலியாவை மாதிரி அந்த ஊர்ல வச்சிருக்காரு. அவ்வளவுதாங்க. புதிர் பன்னெண்டு முடிச்சிட்டோமா? சக்சஸா?
சக்சஸ்னே Success.
அட சிரிச்சுட்டே சொல்லுப்பா, success. Right, okay Akhil, இப்ப கம் டு the point. இவ்வளவு படிச்சோம்ல, சின்ன கதையை பார்த்தோம், எட்னாவை பத்தி, வசனத்தை பார்த்தோம், செய்தியை பார்த்தோம், புதிர் பன்னெண்டு பார்த்தோம்.
ஆமாண்ணே.
எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு கத்துக்கூடிய விஷயம், இன்னைக்கான பாடம், இன்னைக்கான கத்துக்கூடிய ஒரு லெசன் என்ன தெரியுமா நம்ம வாழ்க்கைக்கு?
என்னண்ணே?
ஏசாமி சாஃப்டா நம்ம கிட்ட பேசுற அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்?
கேட்கணும்.
கேட்கணும். கேட்டா நமக்கு என்ன வரும்?
பூஸ்டா இருக்கும்.
ஒரு பூஸ்ட், ஒரு ஸ்ட்ரென்த் வரும். கேட்போமா? ஏசாமி உங்ககிட்ட சாஃப்டா பேசுவாரு, அதை நீ நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களான்னு கேளு.
அதை நீங்க கேட்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
கேட்பேன்னு சொல்றாங்கப்பா. வெரி குட், சக்சஸ் அடிச்சுக்கோ. வெரி குட், நீங்களும் அடிங்க. Very good. அப்ப நீங்க ஏசப்பா சொல்றத சாஃப்டா பேசுவார் பாத்துங்க. பைபிள் மூலமா ஜோம் ஜோம் பண்ணுவீங்களே, பைபிள் படிக்கிறது மூலமா, ஜோம் பண்றது மூலமா ஏசாமி உங்ககிட்ட பேசுவார். கவனமா கவனிங்க, நாங்களும் கவனிக்கிறோம். ஓகே, பை பாய், நாங்க போயிட்டு வரோம்.
பாய். அண்ணா, God bless you.
ஆ மறந்துட்ட பாருங்க. ரெடி சொல்லுவோமா? God bless you.
God bless.